வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரி பகுதியில மாணவர்கள் மிரட்டி விட்ட ஸ்டோரியை தாங்க நம்ம பார்க்க போறோம். பாடத்திட்டத்துல ஜோசியமாடா கொண்டு வருவாங்க அப்படின்னு அடிச்சாடி ஒரு போராட்டத்தை செய்திருக்காங்க. குறிப்பா சென்னையில நடந்திருக்கு. பெரிய தலைவலி தாங்க. முட்டுச்சந்தி மூத்திரச்சந்தில நிக்க வச்சிருவானுங்க போல இருக்கு நம்மள. பாடத்திட்டங்கள் எப்படி இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். அறிவியல் பூர்வமாக இருக்கணும், நுட்பத்தை வளர்ப்பதாக இருக்கணும் அப்படிதான் நினைக்கிறோம். மதிநுட்பத்தை வளர்க்கறதான பாடம் கல்வி, அதனுடைய வேலையா தானே. அதுதானே ஒரு பகுத்தறிவு உண்டாக்கக்கூடியதா இருக்கும். அதுதானே கேள்வி கேட்கிற டூலை உண்டாக்கும். இங்க என்னடானா ஜோசியத்தை பாடமா டாக்டரேட் வரையும் கொண்டு வரணும். நேத்து ஒரு செய்திங்க, ஆங்கில மருத்துவம் இருக்குல்ல அலோபதி, இன்னொரு பக்கம் சித்தா, இதை ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி ரெண்டையும் கலந்து புதுசா ஒரு மருத்துவத்தை உண்டாக்க போறாங்களாம். இவங்க கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டு குரங்கு கையில சிக்கின பூமாலையும் மோடி கையில சிக்கின இந்தியாவும் ஒண்ணுதாங்க. நம்மளை வச்சு செய்யறானுங்க. என்னென்ன முட்டாள்தனம் இருக்கும் மொத்தமா இறக்கி காலி பண்றதுக்கான வேலையை இறங்கியிருக்காங்க. இப்ப ஜோசியத்துக்கு வாங்க. ஜோசியம் பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டது இப்போது இல்லை. ரொம்ப நல்லவர், the right person in the wrong party அப்படின்னு நிறைய அரைவேக்காடுகளால் கொண்டாடப்பட்ட ஒருத்தர் தான் vajpayee. இந்த vajpayee என்ன பண்றாரு அப்படின்னா 2001லயே ஜோதிடத்தை பாடத்திட்டத்துல சேர்க்கிறதுக்கு வேலைகளை நகர்த்துறாரு. அந்த சமயத்துல மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த முரளி மனோகர் ஜோஷி இந்த அயோக்கியத்தனமான பாடத்திட்டத்தை கொண்டு வர்றார். முரளி மனோகர் ஜோஷி யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். பாபர் மசூதி இடிச்சவங்க, ரத யாத்திரை போறதுக்கு முன்னோடியா இருந்தவர், இப்படி பல அல்லக்கை வேலை செஞ்ச ஒரு ஆள் தான் முரளி மனோகர் ஜோஷின்ற ஒரு ஆளு. இது vajpayee காலத்திலேயே ஆரம்பிச்சிட்டானுங்க. அன்னைக்கு நாங்க மாணவர்களா இருந்தோம் 2001 வாக்குல. நாங்க மாணவர்களா இருந்தா அடிச்சு ஆடி போராட்டங்களை நடத்தணும். அந்த காலகட்டத்துல மெல்ல மெல்ல எப்படி கொண்டு வந்தா பிஏ பட்டம், எதுல ஜோசியத்துல எம்ஏ பட்டம், அப்படி இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து எங்க நிப்பாட்டாங்க தெரியுமா? பிஹெச்டி வரைக்கும் ஜோசியத்துல நீ படிக்கலாம். அதுலயும் பட்டயம், அதாவது சர்டிபிகேட் கோர்ஸ், அதுல நீ இப்ப ஜோசியம் படிக்கலாம். அதே மாதிரி டிப்ளமோ கோர்ஸ், பட்டய கல்வி, அதுக்கும் நீ வந்து ஜோசியத்தை படிக்கலாம். என்ன அது ஜோசியத்தை விதவிதமா படிக்கணுமா? ஜோசியம் எதுக்கு சொல்றாங்களாம்? அது மரபு சார்ந்த அறிவம் ஜோசியம். அறிவு கட்டவங்களா? ஜோசியத்துக்கும் அறிவுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? கிரக தாக்கங்கள், கிரகங்கள்லாம் எப்படி தாக்குதுன்றதை பத்தியும், அப்புறம் வாஸ்து, ஜோதிடத்துல இருக்கிற நுட்பங்கள்லாம் சொல்லி தருவாங்களாம். ஆமா, அது பெரிய ஸ்பேஸ் சயின்ஸ் பாருங்க, அப்படின்னு நுட்பமா சொல்லி தர போறாங்க. இந்த கலுசடைங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம பிள்ளைங்க படாத பாடு இருக்கு பாருங்க, வேற லெவல் பாடுங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அந்த காலகட்டத்திலேயே ஜோசியத்தை கொண்டு வந்த உடனே அன்னைக்கு இருந்த இடதுசாரி கட்சிகள் கடுமையா எதிர்த்தோம். முற்போக்காளர்கள், கல்வியாளர்கள் அத்தனை பேர் ரோட்ல வந்து போராடணும்.
அன்னைக்கு நாங்க மாணவர்கள் ரோட்ல இறங்கி போராடிட்டு இருந்தோம் 2001ல. இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு திரும்ப? இப்ப யூஜிசி ஒரு அயோக்கியத்தனத்தை செய்து. யூஜிசினா என்னது? University grant commission. பல்கலைக்கழகங்களை எல்லாம் மானியம் கொடுக்கிறதுக்கு வழிகாட்டக்கூடிய விதிமுறைகளை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த யூஜிசி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இதுதான் யூனிவர்சிட்டி அப்புறம் கண்காணிக்கும், அதனுடைய தரத்தை கண்காணிக்கும், எங்கெங்க எவ்வளவு மானியம் கொடுக்கலாம், எவ்வளவு பணம் ஒதுக்கலாம், இதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய வேலையை அந்த குழு செய்யும். அதுதாங்க அத்தனை அயோக்கியத்தனமான வேலையும் செய்து இந்த சங்கி ஆட்சிக்கு வந்த பிறகு. Learning outcome and curriculum framework. கரிக்குலம்னா பாடத்திட்டம். இந்த பாடத்திட்டத்தை எப்படி ஃப்ரேம் ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுதான் சிக்கல். இந்த அறிக்கை RSS உடைய அறிக்கையா இருக்கு, யூஜிசி உடைய அறிக்கையா இல்ல. இந்த அறிக்கை மனு தர்மத்தை கொண்டாடுகிற அறிக்கையா இருக்கு. இந்த அறிக்கை மத அடிப்படைவாதத்தை கொண்டதா இருக்கு. இந்த அறிக்கை விஞ்ஞானத்திற்கு எதிரானதாக இருக்கு. அதை எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? அப்ப நம்ம பிள்ளைங்க வெளியே வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் குறிப்பாக கம்யூனிஸ்டுகளினுடைய மாணவர்கள் அமைப்பாக இருக்கிற SFI வந்து ரோட்ல நின்று கடுமையான சண்டை. அந்த பக்கம் சிபிஐயோடைய மாணவர் அமைப்பா இருக்கிற ASFI வந்து அடிச்சு ஆடுறாங்க. பயங்கரமான கூட்டமைப்பா நின்றுட்டு பயங்கரமான போராட்டம். போலீஸ்காரங்க அவங்கள பிடிச்சி இழுக்க, இவங்க சண்டை போட, மல்லுக்கட்ட, தள்ளுமுள்ளாக. எதுக்கே தள்ளுமுள்ளாகிறீங்க? இன்னும் சொல்ல போனா இந்த அறிக்கையை எரிக்கிறதுக்கு முற்பட்ட போது காவல்துறை அப்படியே பதறுது. அவன் வாழ்க்கைக்கு போராடிட்டு இருக்கான். அவன் வாழ்க்கைக்கு மட்டும் இல்ல, இந்த மாணவர்கள், மாணவ தலைவர்கள் பல ஆயிரம் பல லட்சம் மாணவர்களினுடைய உரிமைக்காக, கல்விக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கிற காவல்துறை என்ன கண்ணை மூடிக்கிட்டு உள்ளடி வேலையை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கிற ஒரு துறையா மாறி இருக்கு. இதுல கோழையா இருக்கிற சவார்கருடைய படத்தை தூக்கிட்டு வந்து போட்டுறானுங்க. அவருடைய பாடத்தையும் நம்ம படிக்கணுமா? சவார்கர் பாடத்தை படிக்க சொல்றது, இப்படி இல்லாத விஷயங்களை எல்லாம் போட்டு பொழக்கிறது, இதெல்லாம் பாடத்திட்டம் நம்ப வைக்கிற அயோக்கியத்தனம் இருக்குல்ல, அது ரொம்ப மோசமான பின்விளைவுகளை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கிற கல்வி நிலையங்கள்ல உண்டாக்க போகுது. அதை எதிர்த்து நம்ம பிள்ளைங்க போராடுறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. ஜோசியத்தை பாடமா வச்சு நம்ம பிள்ளைங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு கிளியை பிடிச்சி ஜோசியம் பார்க்குமா? ஜோசியத்தை பாடமா வச்சு நம்ம பிள்ளைங்க எல்லாம் இப்படி மண்டையிலேருந்து கால் வரைக்கும் திருநீரை பூசிக்கிட்டு உட்காந்து புழுகிக்கிட்டு உட்காந்துருக்குங்களா? என்ன அயோக்கியத்தனம்! ஒரு ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் ஆகட்டும், ஒரு பெரிய வழக்கறிஞர் ஆகட்டும், ஒரு பெரிய கண்டுபிடிப்பாளன் ஆகட்டும், ஒரு விஞ்ஞானி ஆகட்டும், ஒரு ஜட்ஜ் ஆகட்டும், ஒரு வழக்கறிஞர் ஆகட்டும், என்ன வேணாலும் ஆகிட்டு போறாங்க. இந்த ஜோசியம் என்ன அடிப்படையில கொண்டு வரானுங்க? மாட்டு மூத்திரம் குடிக்க சொல்ற இவனுங்களுக்கு நம்பி ஆட்சியை ஒரு கூட்டம் ஒப்படைச்சு பாருங்க, அவனுங்க மேலதான் கொலவெறியா இருக்கு. கல்வி திட்டத்தை சீரழித்து விட்டது பாஜக கும்பல். மோடி அரசு அதற்கு முடிவுரை எழுதி கொண்டிருக்கிறது.